சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நம்ம lokesh இயக்கத்தில் super star rajinikanth நடிக்க போகிற coolie அப்படிங்கிற படத்தோட டைட்டில் ப்ரோமோ டீசரை வெளியிட்டு சில பல நாட்கள் ஆகுது. இந்த teaser வெளியானது வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா ஆயிரம் படத்தில் பார்த்தா அதே கிளிஷாவே இருக்கே அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேர் கொஞ்சம் எதிர்மறையான விமர்சனம் சொல்கிறாங்க. ஆஸ் யூஸ்வல் rajini ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா rajini வந்தாலே போதும் அப்படிங்கிற சந்தோஷம் அவங்களுக்கு இருக்குது. எல்லாத்தையும் மீறி பொதுவான ஒரு விமர்சனம் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா coolie அப்படிங்கிற டைட்டிலை தான் எல்லாரும் வைக்கிறாங்க. lokesh kanagarajக்கு வேற டைட்டிலாக மாட்டாமல் போயிடுச்சு. எத்தனை ஆங்கில படங்கள் டைட்டில் இருக்குது, எத்தனை டைட்டிலை யோசிச்சா ரஜினிக்கே உண்டான டைட்டில்களை மாட்டும். ஏன் ரஜினியோட பழைய பட டைட்டிலை கூட வைக்கலாமே, அதை விட்டுட்டு coolie அப்படின்னு கொஞ்சம் அவுடேட்டடான ஒரு டைட்டிலாக இருக்குது, இன்னும் டி கிரேட் பி கிரேட்னு சொல்லப்படுற இரண்டாம் தர டைட்டிலாக இருக்குது அப்படிங்கிற பல கருத்துக்களை சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. எல்லாத்த விட மிக முக்கியமாக சொல்கிறது, பல வருடங்களுக்கு முன்னாடி சரத்குமார் நடித்து வெளியான ஒரு தோல்வி படம் coolie. இந்த படத்தை எதுக்கு rajini படத்துக்கு டைட்டிலாக வைக்கிறாரு? பேசிக்காகவே lokesh kanagaraj கமலஹாசனோட ரசிகர், தீவிர வெறியர். ஸோ அதையெல்லாம் மனசை வச்சு இது கவுத்துருவாரோ அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டையும் ஒரு பக்கம் வந்து சோசியல் மீடியாவில் பார்க்க போகுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சினிமாக்காரங்களே இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கும்போது இயக்குனர் ஹரிக்கிட்டேயே செய்தியாளர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. சார், இப்போ lokesh kanagaraj super star rajinikanth வச்சு எடுக்கிற படத்துக்கு coolie அப்படிங்கிற டைட்டில் வச்சிருக்காரு. இந்த டைட்டில் ஏற்கனவே சரத்குமாரோட தோல்வி படம். ஒரு பக்கம் இந்த டைட்டிலை கூட lokesh kanagaraj காப்பி அடிக்கிறாரு, அதுவும் ஃப்ளாப் படத்துலேருந்து அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஹரியர்கள் சொன்னதுன்னா, இந்த கேள்வியை நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது, lokesh kanagaraj தான் கேட்கணும். நானும் அந்த டீசரை பார்க்கலாம் கிடையாது, கேள்விப்பட்டேன் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி இந்த ரத்தன படத்தோட ப்ரொமோஷன் இருக்கனால என்னால் பார்க்க முடியல. மற்றபடி டைட்டில் அவங்க வச்சுருக்காங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தால் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த கேள்வியை எலாபரட்டாக lokesh kanagaraj தான் நீங்கள் கேட்கணும், என்கிட்ட கேட்கறது வந்து அது சரியில்லையே அப்படின்னு சுருக்கமாக முடிச்சிட்டாரு. இன்னும் சொல்லப்போனால் ரத்தன சுருக்கமாக முடிச்சிட்டார் ஹரி.